மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த மாத தொடக்கத்தில் புதன் பகவான் எங்க இருப்பாருன்னா மகரத்தில் இருக்கார். உங்களுடைய 8ஆம் வீட்டிலே நிற்கிறார். அங்க சூரிய பகவான் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியுடன் இணைந்து இருப்பார். இவர் 11ஆம் தேதி வரைக்கும் அங்க இருந்து பெயர்ச்சியாகி கும்பத்திற்கு போயிடுவார். அடுத்தது வந்து சூரிய பகவான், அவர் 12ஆம் தேதி மாறிடுவார். அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான் அவர் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல கும்பத்துல இருப்பார். அடுத்தது வருட கொள்ளாகப்பட்ட சனியும் சரி, குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டிலும், உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டில ராகு பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு 10இல், நல்லா புரிஞ்சுக்கிங்க. 10ஆம் வீடுன்றது உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போ நீங்க செய்யக்கூடிய காரியங்களை குறிக்கும். இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் எதை தொட்டு எதை செய்றீங்களோ அதை சார்ந்த விஷயங்கள். அப்போ அந்த இடம் டாப் லெவல்ல வேலை செய்யுது, பலமான இடத்துல இருக்கு. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். february மாதத்துல கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். இதுல உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்துல புதன் போய் நிற்கிறார். சூரியன் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது ஓகே. அவர் வந்து 3ஆம் வீட்டு மறைவு ஸ்தானாதிபதி, வெற்றிக்குரியவர், 3 சம்பந்தப்பட்ட தைரியத்திற்குரியவர். அவர் அந்த இடத்துல இருந்தால் அது உங்களுடைய கடினமான வேலைகளை கூட முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர் கொடுப்பார். பட் அந்த இடத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறது 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனாலையும் ராகுவாலையும் பெரிய லெவல்ல டாப் பொசிஷன்ல ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், வளர்ச்சி, முன்னேற்றங்களுக்குரிய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய அமைவுகள் இந்த மாதம் முழுவதும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவால உருவாகும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய புதனால எடுக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவுல கமிட்மெண்ட் ஆனாலும் அது பெரிய லெவல்ல பாதிப்புகள் கொடுத்துரும். இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணி அடுத்து கடத்து கொண்டு போங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களோட இருக்கிறவங்க கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, சக ஊழியர்கள், இவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்றது இது பெரிய ஏழ்றையா மாறிடும். செய்ய வேண்டாம்னு சொல்லல, பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க. அடுத்தது குறிப்பா சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் இதை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்குங்க. ஆரோக்கிய ரீதியில எந்த ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் 12ஆம் தேதி கரெக்டா பாத்தீங்கன்னா இங்க இருப்பார். இங்க புதன் பாக்கியத்தில் இருப்பார்.
உங்களுக்கான நேரம் இது. அது இந்த மாதம் முழுவதும் புதன் அதே இடத்துல தான் இருக்க போறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 12ஆம் தேதி சூரியன் அங்க வந்து ஆதித்ய யோகத்தோட நிக்க போறார். அப்ப இந்த ரெண்டு அமைவுகள் அதே வீட்டில பாக்கியத்துல பாத்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது புதனும் சனியும் இணையும் இந்த காலகட்டங்களில் மிக சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அப்போ தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி, மிதுன ராசி என்பவர்கள் எல்லா இடத்திலையும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய, இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க. பட் இவரால இவங்களால நான் வாழ்ந்துட்டேன்னு சொல்ற அளவுக்கு அந்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரேர். ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க வளர்ச்சிகள் உருவாகும். பட் அந்த வளர்ச்சி உங்களுக்கு இல்லாம போயிடுச்சு கடந்த காலகட்டங்கள். என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி உருவாச்சோ, கிட்டத்தட்ட கடந்த 5, 6 வருஷம் 7 வருஷமாகவே நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் இல்லையா? என்னென்ன சந்திக்க கூடாதோ எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. குடும்ப பிரச்சனையிலிருந்து, கடன் சுமைகளில் இருந்து, கூட பிறந்தவங்க கிட்டப்பட்ட பாதிப்புகள் எவ்வளவோ விட்டு கொடுத்து எவ்வளவோ நல்லது செஞ்சு அவங்களுக்காகவே வாழ்ந்து கடைசியில உங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த துரோகங்களை நினைச்சு படுத்தா பல நாட்கள் தூக்கம் வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. என்னைக்கும் உங்க மனசுல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நாணய நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. என்னைக்கும் கொடுத்தவங்க, தன்னை நம்பி கொடுத்தவங்க மோசம் போயிடக்கூடாது, அவங்களுடைய நம்பிக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. அதே போல உங்களுக்குரிய பேர் புகழ் என்னைக்கும் கெட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. கொஞ்ச நாளாவே எங்க அந்த நல்ல பேர் புகழ் கெட்டு போயிடும்ன்ற ஒரு பயம், ஒரு உறுத்தல் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க, உங்களை பார்த்து இப்படி இருக்கணுமே, இருந்தா இப்படி இருக்கணும்னு நினைச்சவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களை பார்த்து பல விமர்சனங்கள் செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலைகள் மாறணும், உங்க கடன் சுமைகள் நீங்களும். எவ்வளவு சம்பாரிச்சாலும் நிக்க மாட்டேங்குது, வரவுக்கு மீறிய செலவுகள், இதிலிருந்து மாற்றங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு சுக்கிரன் ராகு இருக்கக்கூடிய இடம் 10ஆம் பாவம் இல்லையா? கண்டிப்பா சொல்றேன், பெரிய லெவல்ல ஒரு டர்னிங் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கு. முயற்சி எடுங்க. ஒரு நல்ல அதிர்ஷ்டமோ, திடீர் யோகமோ, வேலையில ஒரு நல்ல மாற்றமோ, ரொம்ப நாள் தொழில் ரீதியில சரிவுகளை சந்திச்ச நீங்க திடீர் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்க போகுது. ஆக ஸ்ட்ராங் பண்ணி இறங்குனீங்கன்னா 100% வெற்றியை அடையலாம். அப்போ தொழில் ரீதியில இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் வரவு செலவு பணம் இல்லாம நம்ம தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல என்ற ஒரு குழப்பம் இல்லை. இந்த தொழில் இந்த சார்ந்த விஷயங்கள் அப்படியே கொடுத்துட்டு வேற எதையாவது புதுசா கண்டினியூ பண்ணலாம்னா சில கால்குலேஷன் பண்ணிருப்பீங்க. பட் அதற்குண்டான அமைவுகள் எதுவுமே அமையலை என்ற குழப்பங்களும் இருந்திருக்கும். கண்டிப்பா சொல்றேன், இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு கால நேரமா இருக்கும். மீண்டும் சொல்றேன், 12ஆம் தேதிக்கு மேல எந்த ஒரு முடிவையும் ஸ்ட்ராங்கா எடுங்க. 11ஆம் தேதி வரைக்கும் முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இருக்கிறத அடுத்துக்கு அடுத்து கொண்டு போக பாருங்க. வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கும். குறிப்பா இத்தனை நாளா உங்களை கூடயே இருந்து உங்களுக்கு செய்த துரோகங்களில் இருந்து மீண்டு வெளியில வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும்னு கரெக்டா இருந்து பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல பேர் புகழோட இருந்த உங்களுடைய நேர்மையான அந்த பேர் புகழை கெடுக்கக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் சூழ்ந்து நின்னது. இது எல்லாத்தையும் உடைச்சு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமா இது இருக்க போகுது. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா 12ஆம் தேதி மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு உத்தியோகங்கள் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே நேரத்துல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நிறைய இடங்களில் உங்களுக்கு மேல இருக்கிறவங்க ரிட்டையர்ட் ஆகி அந்த சான்சஸ் எல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் திடீர் திருப்பங்களால உருவாக போகுது. பிசினஸ், அதே போல ரியல் எஸ்டேட் சார்ந்து, அதே போல டெக்ஸ்டைல்ஸ் துறையில இருந்து கனரக வாகனங்கள் சார்ந்த துறை வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இது பெரிய லெவல்ல உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். குறிப்பா சொல்லணும்னா இந்த கட்டிடத்துறையில இருக்கிறவங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை செஞ்சிடலாமான்ற அளவுக்கு இருந்த வேலைகள் எல்லாமே அப்படியே குறைய குறைய கடைசியில பார்த்தா புது கமிட்மெண்ட்டே இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் ஆயிடுச்சு. ஏற்கனவே செஞ்ச இடத்துலையும் கரெக்டா அந்த பணம் எதுவும் வராத நிலைமை. நீங்க போய் அந்த கட்டடத்தை வேலை எடுத்து செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க நேரமா அது உங்க நேரமா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம அந்த வேலை அப்படியே பாதியில நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இதனால பெரும் மன உளைச்சல்கள், இதனால இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான தருணம் தான் இந்த february மாதம். மூவ் பண்ணுங்க. சொந்தம் பந்தம் ஊற்றார் உறவினர் யாரெல்லாம் அலட்சியமா பார்க்கக்கூடிய காலங்களை கடந்து வந்தீங்களோ அவங்களுக்கு எதிரில் உங்களுடைய நட்பு கிடைக்குமா நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நான் மீண்டும் சொல்றேன், மிதுனராசி அன்பர்களே, நடந்த நெகட்டிவ்களையே நினைச்சு வரக்கூடிய இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். குறிப்பா திருமண முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க. விரய குரு ஒரு பக்கம் இருந்தாலும், விரய செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும், அதையும் தாண்டி பெரிய லெவல்ல சக்சஸ் அளிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்காரு, ராகு இருக்காரு, குரு சனி பகவானும் ஒரு நல்ல மேன்மையில் இருக்கிறாரு. அடுத்தடுத்து புதன் உங்களுக்கு ஒரு அருமையான இடத்துக்கு வர போறாரு. அதனால இதெல்லாம் கரெக்டா மூவ் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல நல்ல இலக்கை அடைவீங்க. அதே சமயம் திருமண முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க, திருமணம் நடக்க போகுது. அதுலயும் ஏற்கனவே எடுத்த முடிவுகளில் இருந்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு நினைச்சு கடைசியில கை கூடி வந்து கடைசி நேரத்துல பிரேக்கை நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த காலகட்டங்களில் இருந்து மீண்டு வெளியில வந்து நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. புத்திரபாக்கியம் இல்லையே நினைச்ச வருத்தத்தில் இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நேரடியாக கிடைச்சி அதனுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு அருமையான அந்த புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய சில மன கசப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முயற்சிகளும் முடிவுகளும் எடுக்கிற சில சூழல்கள் எல்லாத்தையும் கண்டு மன வலிகளால் என்ன அடுத்தது செய்யறதுன்னு தெரியலையன்ற குழப்பம் கண்டிப்பா அதற்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனை உண்டாக்கிடுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பட்ட பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிடும். 50 வயதிற்கு மேல 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில நல்ல மாற்றங்களும் ஃபைனான்ஸ் மற்றும் வேலை சார்ந்த ரீதியிலும் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு சிறு குறு தொழில் கூட உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். வராத பணம் உங்களை வந்து சேரக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் உருவாகும். மிதுனராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஆக மொத்தத்தில் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா பெரிய இலக்கை நீங்க அடையலாம்.